அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகள் குறைப்பு தொடர்பான தகவலாக இந்த தகவல் அமைந்திருக்கிறது. எனவே அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்களுடைய விலைகள் நேற்றைய தினம் குறைந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டது. அதுவும் சதொச நிறுவனம் இது தொடர்பான அறிவிப்பினை வெளிப்படுத்தியிருந்தது. 12 பொருட்களுடைய விலைகள் இவ்வாறு குறைக்கப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக இதுவரையிலும் நாட்டில் 12 வகையான அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளதாக சதொச நிறுவனத்தின் தலைவர் பசந்த யாப்பா அபேவர்தன கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் பொழுது குறிப்பிடுகிறார். இதன்படி உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வெங்காயம், இறக்குமதி செய்யப்படும் சம்பா அரிசி, நாட்டரிசி, பருப்பு, கடலை, வெள்ளை அரிசி, வெள்ளை சீனி, வெள்ளை பூண்டு, நெத்தலி, காய்ந்த மிளகாய், உருளைக்கிழங்கு ஆகியவற்றின் விலைகள் இவ்வாறு குறைக்கப்பட்டிருக்கின்றன. வெள்ளை சீனி குறைந்திருக்கிறது, வெள்ளை பூண்டு குறைந்திருக்கிறது, நெத்தலி குறைந்திருக்கிறது, காய்ந்த மிளகாய் குறைந்திருக்கிறது, சம்பா அரிசி, நாட்டரிசி, பருப்பு, அதனத்தில் கடலை என்பன இவ்வாறு குறைந்திருக்கின்றன. வெங்காயத்தை பொறுத்தவரையில் முன்னைய விலை 220 ரூபாவாக இருந்தது. இப்போது 40 ரூபாவாக அது குறைக்கப்பட்டு புதிய விலையாக 180 ரூபாவாக அது அமைந்திருப்பதை பார்க்கலாம். பொன்னி சம்பாவினுடைய முன்னைய விலை 225 ரூபா, 31 ரூபா குறைக்கப்பட்டிருக்கிறது. எனவே புதிய விலை 194 ரூபா. அதனிடத்தில் சம்பா அரிசியினுடைய முன்னைய விலை 225 ரூபா, அது இப்போது 31 ரூபாவினால் குறைக்கப்பட்டிருக்கிறது. புதிய விலை 194 ரூபா. நாட்டரிசியினுடைய முன்னைய விலை 218 ரூபா, 20 ரூபா குறைந்திருக்கிறது. எனவே புதிய விலை 198 ரூபா. பருப்பினுடைய முன்னைய விலை 580 ரூபா, இப்பொழுது 120 ரூபா குறைவடைந்திருக்கிறது. புதிய விலையாக 460 ரூபாய் இருக்கிறது. இதே சந்தர்ப்பத்தில் கடலினுடைய முன்னைய விலை 595 ரூபா, 10 ரூபா குறைந்திருக்கிறது. 585 ரூபாவாக புதிய விலைக்கு கடலை விற்கப்படுகிறது. வெள்ளை அரிசினை பொறுத்தவரையில் முன்னைய விலை 210 ரூபா, குறைப்பு 15 ரூபா, புதிய விலை 195 ரூபா. வெள்ளை சீனி முன்னைய விலை 305 ரூபா, குறைப்பு 7 ரூபா, புதிய விலை 298 ரூபா. வெள்ளை பூண்டு முன்னைய விலை 750 ரூபா, குறைப்பு 100 ரூபா, புதிய விலை 650. நெத்தலி முன்னைய விலை 1400 ரூபா, குறைப்பு 25 ரூபா, புதிய விலை 1375. காய்ந்த மிளகாய் முன்னைய விலை 1950, குறைப்பு 260, புதிய விலை 1690. உருளைக்கிழங்கு முன்னைய விலை 320, குறைப்பு 40, புதிய விலை 280 என்று இப்படி பல்வேறு வகைகளில் பொருட்களுடைய விலைகள் குறைக்கப்பட்டது தொடர்பில் ரூபாய் அடிப்படையில் இந்த விலைகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன என்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதே நேரத்தில் மற்றொரு தகவலையும் இதனோடு இணைந்ததாக நாங்கள் பார்க்க வேண்டும். நேற்றைய தினம் ஒரு செய்தியை நாங்கள் தந்திருந்தோம். அந்த செய்தி பிரதானமான ஒரு செய்தியாகவும் அமைந்திருந்தது. அந்த வகையில் அத பத்திரிகையில் வெளியாக இருக்கிற செய்தி பித்தர ரட்டின் கென்னுவத் லட்ச தாயக்கட்ட ரெக்கியான என்பதுதான் இந்த தகவலாக அமைந்திருக்கிறது. இப்போது முட்டை உற்பத்தியாளர்கள் கடும் பாதிப்பினை சந்தித்து வருகிறார்கள் என்பதுவே அந்த செய்தி. 43 ரூபாவுக்கும் 47 ரூபாவுக்கும் இடைப்பட்ட விலையில் முட்டையை விற்க வேண்டும் என்று அரசாங்கம் கூறி வருகிற ஒரு சூழ்நிலையில் அந்த விலைக்கு தங்களால் விற்க முடியாது, 53 ரூபாய் உற்பத்தி செலவாக அமைந்து விடுகிறது என்று முட்டை உற்பத்தியாளர்கள் கூறுகிறார்கள். இதனிடத்தில் முட்டை விலையினை நேற்றைய தினம் குறைக்காத வர்த்தக நிறுவனங்களை இலக்கு வைத்து பல்வேறு சோதனை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன நுகர்வோர் அதிகார சபையினூடாக. இதில் சிலர் மீது வழக்கு தொடரப்படுவதற்கும் எனவே தண்டப்பணம் செலுத்தப்படுவதற்குமான நடவடிக்கைகள் நேற்றைய தினம் எடுக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் இப்பொழுதோ ஒரு சில நிறுவனங்கள் இதற்கு பயந்து இப்பொழுதோ விலையினை குறைத்திருக்கிறது. ஒரு பக்கம் முட்டையினை தொடர்ந்தும் வைத்துக் கொண்டிருக்கவும் முடியாது. எனவே முட்டைகள் பழுதடைந்துவிடும். எனவே இருக்கின்ற முட்டைகளை விற்கவும் வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். நஷ்டத்துக்கேனும் விற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்க அவர்கள் கூறுவதை போன்று. எனவே 60 ரூபாய்க்கும் 70 ரூபாய்க்கும் இடைப்பட்ட விலையில் இதுவரையும் விற்கப்பட்டு வந்த முட்டைகள் இப்போது விலை குறைப்பு உத்தரவின் மூலமாக, வர்த்தமான அறிவித்தல் மூலமாக இது தொடர்பான செயற்பாடுகள் அரசாங்கத்தினால் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதன் காரணமாக பல்வேறு சிக்கல்கள் எழுந்திருக்கின்றன. ஒரு பக்கம் முட்டை உற்பத்தியாளர்கள் தாங்கள் பாதிக்கப்படுவதான குற்றச்சாட்டு தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் அரசாங்கம் அந்த வர்த்தமானியை வாபஸ் பெறுவதாக தெரியவில்லை. எனவே முட்டை உற்பத்தியாளர்கள் இப்பொழுது 43 ரூபாய், 45 ரூபாய், 47 ரூபாய் என்ற அடிப்படையில் முட்டை விற்பனை செய்வதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தாலும் நேற்றைய தினம் புறக்கோட்டை பகுதிக்கு மக்கள் சென்று முட்டை வாங்க செல்லவில்லை என்ற தகவல்கள் அங்கிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன.
බිත්තරයක් නිෂ්පාදනය කරන්න ලෝක සෞඛ්‍ය නිෂ්පාදන මී නිෂ්පාදන මිල ඉතාමත් ඉහළ ගිහිලා තියෙනවා. හේතුව තමයි තෙල් ගේන ඉහළ යාම. ඒත් එක්කම විද්‍යුත් කර්මාන්තයේදී අවශ්‍ය කරන යෙදවුම් විශාල ප්‍රමාණයක් අපිට පිටරටවල් වලින් ආනයනය කරන්න සිදු වෙලා තියෙනවා.
அப்படியாக இருந்தால் எதிர்வரும் நாட்களில் முட்டை இல்லாமல் போய்விடுமோ என்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. இதே நேரத்தில் அத பத்திரிகையில் வெளியான செய்தியின் அடிப்படையில் நாங்கள் இதனை பார்க்கின்ற பொழுது வெளிநாடுகளில் இந்த முட்டை இறக்குமதி செய்வதாக இருந்தால் அதன் மூலம் 10 லட்சம் பேருடைய தொழில் வாய்ப்புகள் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருப்பதாகத்தான் இன்றைய தினம் அத பத்திரிகை இது தொடர்பான ஒரு செய்தியை தந்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம்.
ඒකත් එක්ක බිත්තරයක් මේ නිෂ්පාදන මිල ඉතාමත්ම වැඩි වෙලා තියෙනවා. අනෙකුත් රටේ ආහාර ද්‍රව්‍ය සියල්ලකම මිල ඉහළ ගිහිලා තියෙන වෙලාවක බිත්තරයකට පමණක් බාල මිලක් දැමීම තුළ මේ බිත්තර නිෂ්පාදකයෝ සහ මේ කර්මාන්තය කොහොමද රැඳිලා ඉන්නේ?
எனவே பிரதானமாக இப்பொழுது முட்டை ஒரு பிரதான பிரச்சனையாக மாறியிருக்கிறது.
ඒ ගොවීන් මේ කර්මාන්තෙන් අයින් බිත්තර මිල සම්බන්ධයෙන් වෙළඳුන් සහ
எனவே முட்டையினுடைய விலை குறைப்புக்கு அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை மக்களை மையப்படுத்தியதானது. எனவே உண்மையில் தீவனங்கள் பெற்றுக்கொள்வதில் இதன் உற்பத்தியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்ற ஒரு சூழலில் அவர்களால் இந்த முட்டையினை இந்த விலைக்கு விற்க முடியாது என்று கூறுகிறார்கள். இதன் உண்மைத்தன்மை என்ன? உண்மையில் இந்த தீவனத்தினுடைய விலைகள் அதிகரிப்பு ஒரு பக்கம், அதனிடத்தில் இல்லாமை இன்னொரு பக்கம். இந்த சூழ்நிலையில் 43 ரூபாவுக்கு முட்டை உற்பத்தி செய்ய முடியுமா என்பது தொடர்பில் கண்டறிய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் காணப்படுகிறது. இது